வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக இதுவரை 98 வீடியோக்களை பதிவிட்டுள்ளோம். இது நமது 99வது பதிவாகும். இதிலே ஒரு நல்ல தகவலை தமிழ்நாட்டு மண்ணிற்கு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு நல்ல நிகழ்வு குறித்து இதிலே பதிவு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தோம். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின், ஏன் இன்றைக்கு இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக, தொழில்துறையின் அடையாளமாக விளங்குகின்ற டைட்டன் அந்த வாட்ச், டைட்டன் நிறுவனம் அது உருவானது எப்படி, அந்த நிறுவனம் உருவாவதற்கு தமிழக அரசு மாண்புமிகு புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த நிகழ்வு எப்படி நடைபெற்றது என்பதை உங்களுடன் இந்த காணொளி மூலம் பகிர்ந்து கொள்ள உள்ளேன். 1970களில் அன்றைக்கு படித்த பட்டதாரிகள், இளைஞர்கள், மாணவர்கள் படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் தடுமாறினார்கள், தத்தளித்தார்கள். கிடைத்த வேலைகளை செய்து வாழ வேண்டிய நிலைக்கு, அவல நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். தீர்வு காண வேண்டியவர்களோ அலட்சியமாக இருந்துவிட்டார்கள். இந்த நிலையில்தான் 1977 ஜூன் மாதம் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். புரட்சித் தலைவர் MGR அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தொடர்ந்து 3 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய ஆட்சி காலத்தில்தான் தமிழக இளைஞர்கள் படித்திருக்கின்றார்கள், ஆனால் தொழிற்கல்வி அவர்களிடத்தில் இல்லை. என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமலேயே படிக்கின்றார்கள். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்று சொன்னால் இதற்கெல்லாம் ஓர் நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் தான் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் தொழிற்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற வகையில் ITI, polytechnic, பொறியியல் கல்லூரிகள், எண்ணற்ற கல்லூரிகள் திறப்பதற்கு ஏதுவாக நடைமுறைகளை உருவாக்கி தந்தார்கள். அப்படி 1984ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் ஒசூரிலே டைட்டன் கை கடிகார தொழிற்சாலை அமைக்கப்பட்டது. அந்த வரலாறை உங்களோடு இப்பொழுது பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் டிட்கோ, தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி முதலீட்டுக் கழகம், டிட்கோ மூலமாக தமிழ்நாட்டிலே நல்ல நல்ல தொழிற்சாலைகளை உருவாக்கி அதன் மூலம் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று கடும் பிரயத்தனம், கடும் முயற்சிகள் மேற்கொண்டிருந்தார். இந்த காலகட்டத்தில் டிட்கோவின் நிர்வாக இயக்குநராக, அதன் தலைவராக பொறுப்பேற்றவர்தான் நம் தமிழகத்தின் IAS கேடர் ஐராவதம் மகாதேவன் அவர்கள். அவருக்கு ஏற்கனவே டாடா இண்டஸ்ட்ரீஸ் என்று சொல்லக்கூடிய டாட்டாவுடன் ஒரு நெருக்கம் இருந்தது. டாட்டாவின் முக்கியமான தொழில் வல்லுநர்களோடு அவருக்கு நெருங்கிய உறவு இருந்தது. அப்பொழுது தமிழ்நாட்டில் ஒரு புதிய தொழிற்சாலையை உருவாக்க வேண்டும் என்று தமிழக அரசு முனைப்பு காட்டிக் கொண்டிருந்த நேரத்தில் டாடா நிறுவனம் ஒரு வாட்ச் கம்பெனியை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள். அப்பொழுதெல்லாம் மத்திய அரசிலே தொழில் துவங்குவதற்கு லைசன்ஸ் பெறுவது என்பது ரொம்ப சிரமங்க. அப்பொழுது தமிழ்நாடு டிட்கோ, நாங்கள் வாட்ச் தொழிற்சாலை துவங்க இருக்கிறோம், எங்களுக்கு லைசன்ஸ் கொடுங்கள் என்று சொல்லி அனுமதி பெற்று டாடா இண்டஸ்ட்ரீஸ், அதில் இருக்கின்ற டிஐ, டாட்டாவில் இருக்கின்ற டி இண்டஸ்ட்ரியலிஸ்க்கு ஐ, டிஐ எடுத்து தமிழ்நாடு என்பதில் உள்ள டிஏஎன், இதை இரண்டையும் இணைத்துதான் டைட்டன் என்கின்ற ஒரு கை கடிகார தொழில் நிறுவனம் தமிழ்நாட்டின் ஒசூரில் உருவாயிற்று. ஆனால் எதிர்பாராத விதமாக, அப்பொழுதெல்லாம் நான்லாம் சின்ன பையன், ஹெச்எம்டி வாட்சுன்னு ஒன்று இருக்கும், அதுதான் ஃபேமஸுங்க. நாங்கள்லாம் கையில் ஹெச்எம்டி வாட்சி தான் கட்டிருப்போம். 100 ரூபா, 150 ரூபா, 175 ரூபான்னு சொல்லி அந்த ரேட்டு 300 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அந்த ஹெச்எம்டி வாட்சுகள் மட்டுமே மார்க்கெட்டில் இருந்த காலகட்டத்தில் டைட்டன் வாட்சுகள் தமிழகத்தில் உற்பத்தி செய்கின்ற நிலை உருவானது. ஆனால் அதற்கான ஆட்கள் கிடைக்கவில்லை. அப்பொழுது தமிழக அரசிடம் அனுமதி பெற்று, சிறப்பு அனுமதி பெற்று, அந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த, ஈரோடு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்களை, பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுக்கலாம் என்றும், அந்த மாணவர்களுக்கு தொழில் துவங்குவதற்கு உதவியாக இருக்கும் என்ற அடிப்படையில் டாடா நிறுவனம் தமிழக அரசிடம் ஒரு வேண்டுகோள் வைத்தது. தமிழக அரசு தாயுள்ளத்தோடு புரட்சித் தலைவர் MGR அவருடைய அரசு, தமிழக அரசும் தமிழக பள்ளி கல்வித்துறையும் சிறப்பு அனுமதி கொடுக்க பள்ளியில் பயில்கின்ற 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு டாடா நிறுவனம் தனது சொந்த செலவில் இருக்க இடம், உண்ண உணவு இவற்றுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்து வாட்ச் தொழில் தயாரிப்பதற்கான அந்த முழு பயிற்சியை அளித்தார்கள். அதன் மூலமாக டைட்டன் தொழிற்சாலைக்கு தேவையான தொழிலாளர்கள் மிகப்பெரிய அளவில் கிடைக்க ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு இந்தியாவின் முதன்மையான வாட்ச் தயாரிப்பு நிறுவனம், உலகத்தில் 5வது மிகப்பெரிய வாட்ச் தயாரிப்பு நிறுவனம் நமது டைட்டன். இதில் உங்களுக்கெல்லாம் ஒரு உரிய தகவலை சொல்ல விரும்புகிறேன். அதில் இன்றைக்கும் தமிழ்நாடு அரசுக்கு ஏறத்தாழ 28% பங்குகளை நம் தமிழக அரசு வைத்திருக்கிறது என்று சொன்னால், ஏறத்தாழ 28% பங்குகள் ஒரு அற்புதமான ஒரு தொழில் நிறுவனத்தில் நம் தமிழ்நாட்டின் பங்கு உள்ளது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டு விதை போட்டவர்கள் நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்களும், அன்றைக்கு டிட்கோ சேர்மனாக இருந்த மரியாதைக்குரிய ஐராவதம் மகாதேவன் IAS அவர்களும், இப்படி மக்களுக்காக ஒரு அரசு திட்டங்களை தீட்டுகிறது என்று சொன்னால் அந்த மக்களுக்கான அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற மன உறுதியோடு அதிகாரிகளும் ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று சொன்னால், இந்த மாதிரி நல்ல நல்ல நிறுவனங்கள், நல்ல நல்ல தொழிற்சாலைகள் ஒரு மாநிலத்திலே உருவாவதை எவரும் தடுக்க முடியாதுங்க. இதுபோன்று இந்த நாட்டு மக்கள், குறிப்பாக மாணவர்கள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த அவல நிலையை போக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியத்தோடு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் எடுத்த அற்புதமான நடவடிக்கை, அதற்கு ஐராவதம் மகாதேவன் போன்ற IAS அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு, அதற்கு டாடா நிறுவனம் கொடுத்த முழு ஒத்துழைப்பு, இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டின் ஒசூரிலே இன்றைக்கும் டைட்டன் தொழிற்சாலை கம்பீரமாக நடைபெறுகிறது. நமக்கெல்லாம் இன்றைக்கி டிவிடெண்டாக எவ்வளோ தெரியுங்களா பணம் வருது வருஷா வருஷம்? டைட்டன் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தொகை டிவிடெண்ட் தொகையாக கிடைக்கிறது என்று சொன்னால் வித்திட்டவர், விதை போட்டவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். புரட்சித் தலைவர் என்ன புரட்சி செய்தார் என்று கேட்கின்றவர்களுக்கு புரிந்ததா? புரட்சித் தலைவர் என்ன புரட்சி செய்தார் என்று? தொழில் கல்விக்கு முக்கியத்துவம்.
அதுதாங்க புரட்சி தலைவர் MGR. மக்களோடு வாழ்ந்தவர், மக்களின் உணர்வுகளை உணர்ந்தவர், புரிந்தவர். புரிந்தவர் மட்டுமல்ல, அதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று நல்ல நல்ல திட்டங்களை தீட்டி தந்தவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவர் MGR அவர்கள். நமது வாத்தியார் MGR என்ற யூடியூப் சேனலின் 99வது காணொளியாக தமிழ்நாட்டில் தொழில்துறையில் மிக முக்கிய மைல்கல்லாக விளங்கக்கூடிய டைட்டன் தொழிற்சாலை இதய தெய்வம் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஆட்சி காலத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு ஒப்பற்ற நிறுவனம் என்கின்ற நல்ல செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ் என்று கூறி விடைபெறுகிறேன்.